இந்த உலகம் தோன்றிய காலம் தொட்டே எல்லா உயிர்களும் பிறக்கும் இறக்கும். அதிலிருந்து யாரும் தப்பிக்கவே முடியாது. இது இயற்கையோட நியதி. இந்த பிறப்பு இறப்புக்கு மத்தியில் ஒரே ஒரு திருக்கூட்டம் உள்ளே புகுந்து வெற்றி கண்டது. அந்த திருக்கூட்டம், அந்த பரம்பரை தான் நாம் சித்தர்கள் பரம்பரை என்று சொல்கின்றோம். அவர்களுக்கு, சித்தர்கள் பரம்பரையில் வந்த மகான்களுக்கு பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை என்பதை அனைவரும் அறிவீர்கள். அந்த திருக்கூட்டத்தில் முடிசூடா மன்னனாக, உலக பேராசனாக நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருப்பவர் நமது குருநாதர் ஓங்கார குடிலாசான். எல்லோரும் நினைப்பது போல நாம் குருவை தேர்ந்தெடுப்பதில்லை. நன்றாக கவனிக்க வேண்டும். நாம் குருவை தேர்ந்தெடுப்பதில்லை. பூர்வ ஜென்மத்தில் ஏதோ ஒரு புண்ணியத்தின் காரணமாக, ஏதோ ஒரு ஞானிக்கு செய்த சிறு தொண்டின் காரணமாக இந்த திருக்கூட்ட மரபை நமது லண்டன் வீரா அவர்கள் சொன்னார்களே, இங்கு வந்திருப்பவர்களெல்லாம் திருக்கூட்ட மரபு வந்து வழியில் வந்தவர்கள் என்று. சீடர்களை ஆசான் தேர்ந்தெடுக்கின்றார்கள். ஓங்கார குடிலாசான் நம்மை தேர்ந்தெடுக்கின்றார்கள். நீங்கள் சைனாவில் இருந்தாலும் சரி, ஐரோப்பாவில் இருந்தாலும் சரி, இங்கே உசிலம்பட்டி, மேல குன்னுப்பட்டி என்று கிராம பகுதியில் இருந்தாலும் சரி, சீடனை குரு தேர்ந்தெடுக்கின்றார்கள். அது ஒரு அற்புதம். சரி, சீடனை குரு தேர்ந்தெடுத்தாகிவிட்டது. இப்போது நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலில் நம்ப வேண்டும். ஒரு எளிமையான பணி ஒரு குருவுக்கு சீடனாகுவது என்பது. ஆனால் அதிலே கடினமான பணி அந்த சீடனுடைய நிலையில் நீடித்திருப்பது. ஏனென்றால் சந்தேக புத்தி நமக்கு அதிகம் இருக்கும். இவர் போற பாதை சரியா, குருநாதர் இப்படி சொல்றாங்களே இது சரியா அப்படின்னு ஒரு சந்தேக புத்தி இருக்கும். நம்மளுடைய தமிழர்கள் மரபில் நமக்கு ஒரு பழக்கம் இருக்கிறது. விழா காலங்களிலும் விசேஷ நாட்களிலும் ஞாயிற்றுக்கிழமை போன்ற நாட்களில் நாம் கோயிலுக்கு போவோம். இப்போது ஒரு வார்த்தை நான் சொல்கின்றேன், உங்களுக்கெல்லாம் மிகவும் அறிமுகமான வார்த்தை, பிரசாத புத்தி. பிரசாத புத்தி என்கின்ற ஒரு வார்த்தை இருக்கின்றது தமிழில். கோயிலுக்கு போகிறோம், நல்ல நவகிரகங்கள்லாம் சுற்றுறோம், மூலஸ்தானத்தில் போய் சாமி கும்பிட்றோம். அர்ச்சகர் வந்து தீபார்த்தனை காமிச்சு காமிப்பார். நம்ம அந்த இதெல்லாம் தொட்டு கும்பிட்டுட்டு விபூதியை நெத்தியில் வச்சுட்டு குங்குமம் வச்சுட்டு ரொம்ப பயபக்தியோடு வருவோம். அப்போ வந்து கோயிலில் வந்து ஒரு பிரசாதம் கொடுப்பாங்க. அந்த பிரசாதத்தை வாங்கி நீங்கள் சாப்பிடுவீங்க. உங்களோட உங்கள் குழந்தையும் வந்திருக்கும். அந்த பிரசாதத்தில் வந்து உப்பு புளிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
புளி சாதம்னு வச்சுக்கோமே, அதில் உப்பு புளிப்பு கம்மியாக இருக்கும். அப்போ வந்து உங்க குழந்தை, அம்மா இதில் வந்து உப்பே இல்லையம்மா, சாப்பிட முடியலம்மா அப்படின்னு சொல்லும்போது பட்டார்னு நீங்கள் என்ன சொல்லுவீங்க? சாமி கண்ணை குத்தும், சொல்லக்கூடாது, இது சாமி பிரசாதம், அதை அப்படியே சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவீங்களா இல்லையா? மனசுல நல்லா நினைச்சு பாருங்க. அப்படின்னு சொல்லுவீங்களா? அது பிரசாத புத்தி. நம்ம அறிவுக்கு எட்டும், இதுல உப்பு கம்மியா இருக்குது, புளிப்பு கம்மியா இருக்குதுன்னு. ஆமா, ஆனாலும் நாம் குறை சொல்லாமல் அதை அப்படியே ஏற்றுக்கொள்வது பிரசாத புத்தி. அதே தான் இங்கு சீடன் கடைபிடிக்க வேண்டும். குருநாதர் இதை வழிபடு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அதை அப்படியே ஏத்துக்கணும். இதை வழிபட்டா இது என்ன ஆகும், இவங்க கேட்பாங்களா, அந்த நினப்பெல்லாம் நமக்கு இருக்கக்கூடாது. அந்த நினப்பு நமக்கு வரவே கூடாது. நாம் கடைபிடிக்க வேண்டியது பிரசாத புத்தி. நாம் கடைபிடிக்க வேண்டியது குறை எதுவும் பார்க்காத ஒரு கண்ணோட்டத்தை கடைபிடிக்க வேண்டும். குருநாதர் சாதாரணமா இந்த ஜென்மத்துல பிறந்து இந்த பூமியில வளர்ந்து 42 ஆண்டு காலம் தவம் செய்து இந்த வாழ்வை அடைந்திருக்கிறார்கள் என்று நாம் நம்மளுடைய கண்ணோட்டத்தில் பார்த்தால் அது மிகவும் தவறு. நமது ஓங்கார குடிலாசான் சுமாராக 27,000 ஆண்டுகள் தவம் செய்திருக்கின்றார்கள் அன்பர்களே. 27,000 ஆண்டுகள் சோடியின் மூலமாக வந்த செய்தி. 27,000 ஆண்டுகள் ஜென்மம் ஜென்மமாக ஜென்மம் ஜென்மமாக தவம் செய்து தன்னுடைய ஏழாவது அறிவை வளர்த்து இருக்கின்றார்கள். மனிதர்களுக்கு இருப்பது 6 அறிவு. ஏழாவது அறிவு என்பது பிறவாமை, இறப்பை எட்டி உதைத்த அறிவு. யாருக்கு கிடைக்கும் அந்த அறிவை? ஒவ்வொரு ஜென்மமாக மலைத்துளியை சேகரிப்பது போல் சேகரித்து சேகரித்து இன்று ஒரு பெரும் சுடராக நம் முன் நீவிட்டிருக்கின்றார்கள் நமது ஓங்கார குடிலாசான். அப்பேற்பட்ட 1000 கோடி சூரிய பிரகாச ஒளியை நாம் தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அவர்களுடைய உண்மையான தேகத்தை நமக்கு அவர்கள் காட்டவில்லை. அதுதான் உண்மை. அவர்களுடைய முருகபெருமானுடைய தோற்றம் எப்படி இருக்குன்னா பிளம்பதொரு ஜோதியாய், அவருடைய மேனி வந்து ஜோதியா இருக்கும், கண்ணு கூசும், நம்மளால பார்க்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு அவதார புருஷன் நமது ஓங்கார குடிலாசான். உலகத்தில் உள்ள அனைத்து நல்ல தெய்வங்கள், அனைத்து மகா சக்திகள் எல்லாவற்றையும் தன்னுள் அடக்கி வைத்திருக்கின்றார்கள் நமது ஓங்கார குடிலாசான். குடிலாசானை ஒரு முறை நீங்கள் கையெடுத்து வணங்கும் போது உலகத்தில் உள்ள அத்தனை சக்திகளிலும் வணங்குகிறீர்கள் என்றதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு முறை ஓங்கார குடிலாசனுடைய பாதம் பணிந்து நீங்கள் வணங்கும் போது உலகத்தில் உள்ள அனைத்து மகா சக்திகளுக்கும் சேர்த்து வணக்கம் சொல்கின்றார்கள். அப்பேற்பட்ட ஆற்றலை தன்னுள் அடக்கி வைத்திருக்கின்றார்கள் ஓங்கார குடிலாசான். நான் சரி, நம்ம வந்து ஓங்கார குடிலாசனை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம், அவங்கள வழிபடுறோம், பூஜை செய்ய போறோம். நம்ம இப்ப வந்து ஒரு மனக்கண்ணில் நிறுத்தி வச்சுக்கோங்க. நாம ஓங்கார குடிலாசனையும் ஞானிகளையும் பூஜை செய்யறோம். பூஜை செய்யும்போது எப்படி செய்யணும்? வழக்கமா நம்ம வந்து கோயிலில் பூஜை செய்யும் போது, இதுல செய்யும் போதெல்லாம் நம்ம வந்து கண்ணு ஒன்று பார்க்கும், கருத்து ஒன்று எண்ணும், விழி ஒன்று கேட்கும், நம்மளுடைய நாக்கு ஒன்று பேசிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி பூஜை செஞ்சீங்கன்னா அவங்க கவனிக்கவே மாட்டாங்க, கவனிக்கவே மாட்டாங்க.
உள்ள முருக பூஜை செய்யணும். உள்ள முருக ஒரு 10 நிமிடம் பூஜை செய்தாலும் அந்த 10 நிமிடம் உங்களுக்கும் ஆசானுக்கு மட்டும்தான் தொடர்பு இருக்கணும். உங்களுக்கும் ஓங்கார குடிலாசான் மட்டும்தான் அங்க இருக்கணும். வேற நினப்பு எதுவும் இருக்கக்கூடாது. அப்படி பூஜை செய்யணும். அப்படி பூஜை செய்யும் போது அவங்களுடைய பார்வை உங்கள் மேல் படும். ஓங்கார குடிலாசனுடைய பார்வை உங்கள் மேல் பட்டால் என்ன நடக்கும்? மலையளவு பாவம் மூட்டை இருந்தால், பெருமாமலை அளவு பாவம் மூட்டை இருந்தா அது பஞ்சி பொதி போல நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அடியில ஒரு தீக்குச்சியை கொளுத்துற மாதிரி, அடியில ஒரு தீக்குச்சியை கொளுத்துனா அந்த மலையளவு பாவங்க மூட்டை எல்லாம் எரிஞ்சு பஸ்பமாகி போய்விடும். புண்ணியம் மட்டும்தான் மிஞ்சும். அப்பேற்பட்ட ஆற்றலுடைய மாபெரும் சக்தி அரையன் 105 அமர்ந்திருக்கின்றது. அன்பர்களே, நீங்கள் அனைவரும் விட்டுவிடக்கூடாது. இந்த காலகட்டத்தில் இந்த ஜென்மத்தில் நமக்கு அறிமுகமாயிருக்கின்றார்கள் ஓங்கார குடிலாசான். அதிலும் தவத்தில் வெற்றி பெற்று முருகப்பெருமானின் மறு அவதாரமாக இங்கு வீற்றிருக்கின்றார்கள். இந்த வாய்ப்பை விட்டுவிட்டால் இன்னும் 1000 ஆண்டுகளாகுமோ லட்சம் ஆண்டுகளாகுமோ யாருக்கு தெரியும்? இப்பேற்பட்ட ஒரு ஞானி இந்த புவியில் அவதரிப்பது என்பது அப்போது நாம் இருக்க வேண்டும் அல்லவா? ஆகையினால் நமக்கு கிடைத்த இந்த வாய்ப்பை விட்டு விடாதீர்கள், விட்டு விடாதீர்கள், விட்டு விடாதீர்கள். ஓங்கார குடிலாசனுடைய திருப்பாதங்களை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். பிரசாத புத்தியை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஓங்கார குடிலாசான், ஓங்கார குடிலாசான், ஓங்கார குடிலாசான் தான் முதுபெரும் ஞானி என்பதை மனதில் வைத்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த ஓங்கார குடிலாசானுடைய திருப்பாதங்களை வீழ்ந்து வணங்கி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நண்பர் ஜீவா.